திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே பிரபல வழிப்பறி திருடன் போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சித்த போது கைமுறிவு. மனிதாபிமான அடிப்படையில் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் சேர்த்த போலீசார். திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் கதிரையன்குளம் பகுதியைச் சேர்ந்த பிச்சை தேவர் மகன் ராஜசேகர், வயது 35, இவர் மீது 15க்கும் மேற்பட்ட வழிப்பறி வழக்குகள் உள்ளன. இந்நிலையில் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் திண்டுக்கல் பேருந்து நிலையம் பகுதியில் பதுங்கியிருந்த ராஜசேகரை கைது செய்து விசாரணை மேற்கொண்ட போது அவர் ராஜக்காப்பட்டி பாலம் அருகே உள்ள புதரில் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருப்பதாக தெரிவித்ததை தொடர்ந்து போலீசார் அங்கு அவரை அழைத்துச் சென்றபோது போலீசாரை ஏமாற்றி அங்கிருந்து தப்பி ஓட முயற்சி செய்து பாலத்திலிருந்து கீழே குதித்த போது கையெலும்பு முறிவு ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார் குற்றவாளி என்றும் பாராமல் மனிதாபிமான அடிப்படையில் ராஜசேகரை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.